அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை ஆடிப்பூரம் அம்மனுக்கு இதை மட்டும் செய்யுங்க, அடுத்த ஆடிக்குள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி ஆடிப்பூரத்தன்று நம்ம அம்மனுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் அம்மன் அவதரித்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அம்மன் அவதரித்த நாளில் நாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு இதை மட்டும் செய்யும் பொழுது நிச்சயம் நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் நிறைய வழிபாடுகள் பூஜைகள்லாம் செஞ்சும் அவங்களுக்கு வந்து பல வருடமாக குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடிப்பூரத்தை தவறாமல் வந்து விரதம் இருந்து இப்போ நான் சொல்கிற மாதிரி அம்மனுக்கு செஞ்சு பாருங்க. அடுத்த ஆடிக்குள் குழந்தை வரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இது எனக்கு நடந்த அனுபவ உண்மை. அதனால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஆடிப்பூரத்தை பெண்கள் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது குழந்தை வரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் நிறைய இருக்குது. ரொம்ப 30 வயசு ஆயிடுச்சு, 35 வயசு ஆயிடுச்சு, இன்னமும் வரன் வந்து அமைய மாட்டேங்குது, கல்யாண விஷயத்துல நிறைய தடைகள் வருது அப்படிங்கிறவங்களும் இந்த ஆடி பூரத்தன்று நான் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வரும். அதனால நாளைய தினம் திங்கட்கிழமையோடு வரக்கூடிய இந்த ஆடி பூரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க. இது வந்து நான் செஞ்சு பர்சனலாக நான் ஆடி பூரத்தப்போ நான் செஞ்சு எனக்கு பலன் கிடைச்சது. என்னுடைய குழந்தைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 13 வயது ஆகிறது. 13 வருடங்களுக்கு முன்பு இந்த ஆடி பூரத்தன்று நான் செய்த ஒன்றை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ மாதிரி யூடியூப் வழியாகலாம் அப்போ தெரிஞ்சுக்க முடியாது. எனக்கு வந்து ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு அம்மா வந்து ஆடி பூரம் அப்போ இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் நாங்கள் பர்சனலாக அவங்க கிட்டையெல்லாம் போய் எந்த ஆலோசனையும் கேட்கல. அப்போது இந்த டிவி மூலமாக வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து குழந்தை வரம் இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யுங்க, திருமண தடை இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி லோக்கல் எங்கள் ஊர் லோக்கல் சேனலில் ஒரு அம்மா ஜாதகம் பார்க்குற ஒரு அம்மா, மஞ்சுளா தேவி அப்படின்னு அவங்க பேர், அவங்க வந்து சொன்னாங்க.
இதை வந்து நம்ம செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு நான் வந்து செஞ்சு அதில் வந்து எனக்கு அடுத்த இந்த ஆடிப்பூரம் நான் செய்கிறேன் அப்படின்னா அடுத்த ஆடிப்பூரத்தில் என் வயிற்றுல என்னுடைய குழந்தை 4 மாத குழந்தையாக நான் இருந்தேன். கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நீங்களும் ஆடிப்பூரத்தன்னைக்கு கண்டிப்பாக இதை வந்து தவறாமல் செஞ்சு பாருங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் ஆலயங்களாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது எந்த அம்பாள் வேணாலும் இருக்கலாம். காளியாக இருக்கலாம், மாரியம்மனாக இருக்கலாம், காமாட்சியாக இருக்கலாம், மீனாட்சியாக இருக்கலாம். எந்த அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் அங்கே போய் செய்யுங்க. ஏன்னா எல்லா அம்பாள் கோவில்லையும் நாளைய தினம் ஆடி போகிறத்தன்று சிறப்பான வழிபாடுகள் வந்து செய்வாங்க. இதில் வந்து நம்ம வளையல், இந்த வளையல் வந்து நிறைய நீங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுக்கணும். இதை நீங்கள் வளையலாக கட்டி கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லையா அந்த வளையல் பாக்ஸை வந்து நீங்கள் அப்படியே அங்கே இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் கொடுக்கலாம். அந்த வளையலை வந்து கலர் கலராக வளையல், அதில் குறிப்பிட்டு நீங்கள் கலர் இருக்கணும் அப்படின்னா மஞ்சள், பச்சை, சிகப்பு, இதை 3 நிறத்தில் இருக்கக்கூடிய வளையல்களாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கி அதை வந்து உங்கள் வசதிக்கு ஏற்ப எவ்வளவு வாங்கி கொள்ள முடியுமோ அவ்வளவு வாங்கிக்கோங்க. அடுத்தது கலவை சாதம். ஏன்னா அம்பாளுக்கு வளகாப்பு செஞ்சு நம்ம அழகு பார்க்கக்கூடிய காரணத்தினால நம்மளுக்கு வளகாப்பு பண்ணால் என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி தான், அதே இதை தான் நீங்களும் பண்ணணும். கலவை சாதம் உங்களால் முடிஞ்சது ஒரு 3 சாதம் 5 சாதம் அப்படிங்கிறத உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் செஞ்சு எடுத்துட்டு போய்க்கோங்க. கூடவே சர்க்கரை பொங்கலும் வச்சு எடுத்துட்டு போய்க்கோங்க. எடுத்துட்டு போயிட்டு அங்கே வந்து இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட அந்த வளையல் கலவை சாதம் எல்லாம் செஞ்சு எடுத்துட்டு போயிருக்கீங்க இல்லைங்களா நெய்வேத்தியமாக, அது மாலை இதெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சு தேங்காய், பழம், வெத்தலை, பாக்கு இதெல்லாம் ஒரு தட்டில் வச்சுட்டு நல்லா வசதியாக இருக்கிறவங்க ஒரு புடவை கூட இதை அம்பாளுக்கு வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நான் வந்து எளிமையாக தான் அப்போ வந்து செஞ்சேன். எனக்கு வந்து அந்த வளையல், தேங்காய், பழம், பூ, மாலை, வெத்தலை, பாக்கு இது கூட அந்த வளையலையும் வச்சு கொடுத்துட்டு நெய்வேத்தியமாக என்னால் முடிந்த 5 வகை சாதங்களை நான் செஞ்சுருந்தேன். அது மாதிரி உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போய்க்கோங்க. எடுத்துகிட்டு போய் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதாவது மஞ்சள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பால் வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுத்து அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொண்டு அம்பாளை மனதார வழிபாடு செய்யுங்க. அம்மனுக்கு வந்து அந்த வளையலை வந்து சாத்த சொல்லுங்க. நிறைய வாங்கிட்டு போயிருக்கிறீங்க அப்படின்னா அங்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு வந்து அந்த வளையலை வந்து நீங்கள் கொடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாதமெல்லாம் செஞ்சுருக்கீங்க இல்லைங்களா, அதையும் அம்பாளுக்கு படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை வந்து அங்கு வரக்கூடிய பெண்களுக்கு வந்து அந்த வந்து கொடுங்க. இப்படி ஆடிப்பூரத்தன்று எளிமையாக செய்யுங்க. வேற எதையுமே நீங்கள் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இதில் ரொம்ப நல்லா வசதி இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, அந்த வளையல் கூட மஞ்சள், குங்குமம், தாலிச்சரடு கொஞ்சம் வச்சுக்கோங்க, தாலி கயிறு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ப்ளவுஸ் பிட்டு வச்சுக்கோங்க. வச்சு அதை வந்து நீங்கள் கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுதும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக ஆடி பூரத்தன்று பெண்கள் தவறாமல் இதை வந்து அம்பாளுக்கு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்ட வரத்தை அம்பாள் கொடுப்பாள். அதனால் இது வந்து எல்லாராலையும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிபாடு தான். வளையல் வந்து உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்க வாங்கி கொடுத்துக்கோங்க. இப்படி ஆடி பூரத்தன்று பெண்கள் அம்பாளுக்கு இதை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க. இந்த வருடம் நாம அம்பாளுக்கு வளையல் போட்டு வளகாப்பு செய்து அழகு பார்த்த நம்மளுக்கு அடுத்த ஆடிக்குள் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை வரம் அப்படிங்கிறது கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நிறைய பேருக்கு இந்த திருமாங்கல்ய தோஷங்கள்லாம் இருக்கும், அதெல்லாமே நிவர்த்தியாகும். கண்டிப்பா இந்த ஆடி பூரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். பெண்களுக்கு கை மேல பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த ஆடி பூரத்தை தவறாமல் பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல இது பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.